கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை யார் முன் வெளிப்படுத்தினார்? யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவர்கள் அருகில் நிற்கவில்லை. யார் சத்தமிட்டு அழுததை எகிப்தியரும் பார்வோன் வீட்டாரும் கேட்டார்கள்? யோசேப்பு அழுததை தேவன் தன்னை முன்னமே எகிப்திற்கு ஏன் அனுப்பினார் என யோசேப்பு கூறினார்? பெரிய இரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார் என்றார். தேவன் யோசேப்பை யாருக்கு தகப்பனாகவும் அதிபதியாகவும் வைத்தார்? பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும்
எகிப்து தேசம் முழுமைக்கும்
அதிபதியாகவும் வைத்தார். யார் வந்ததைக் கண்டு பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் சந்தோஷம் அடைந்தார்கள்? யோசேப்பின் சகோதரர்கள் வந்ததைக் கண்டு யோசேப்பு இன்னும் எத்தனை வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று தன் தகப்பனுக்கு சொல்லி அனுப்பினார்? தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும் என்றார். யோசேப்பு தன் சகோதரரை எந்த நாட்டில் தங்க வைப்பேன் என்றார்?
கோசேன் நாட்டில். யோசேப்பு தன் தகப்பனுக்காக எகிப்தின் உச்சிதமான பதார்த்தங்களை எத்தனை கழுதைகளில் அனுப்பினார்?
10 கழுதைகளின் மேல் அனுப்பினார்.
எகிப்திலிருந்து போய் யோசேப்பின் சகோதரர் யாக்கோபினிடத்தில் என்ன கூறினார்கள்? யோசேப்பு உயிரோடிருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான்
என்று இஸ்ரவேலுக்கு அறிவித்தார்கள்.
யாரை இஸ்ரவேல் நான் மரணமடையும் முன்னே போய் பார்ப்பேன் என்றார்? தன் குமாரனாகிய யோசேப்பை.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.